ஆளுநர் ரவி அவர் வந்து அம்பு எய்தவர்கள் ஆர்எஸ்எஸும் பாஜகவும் Modi யும். அப்போ இன்னைக்கு விழுந்திருக்க செருப்படின்றது Modi க்கு, அமித்ஷாவுக்கு, ஆர்எஸ்எஸ்க்கு, அவர்களின் கொள்கைக்கு மாநிலத்தை ஒழிக்க வேண்டும் அவர்கள் என்று அவர்கள் செய்ததற்கான செருப்படி தான் இன்னைக்கு வந்து விழுந்திருக்கு. பத்து மசோதா வந்து அனுப்பின உடனே அதை இப்போ உச்சநீதிமன்றம் என்ன சொல்லியிருக்கு, பிரசிடெண்ட்டுக்கு அனுப்புனது செல்லாதுன்னு சொல்லிருச்சு.
ம். அதுவே செல்லாது.
அதுவே செல்லாது. அப்படி நீ என்ன பிரசிடெண்ட் அனுப்பி நாங்கள் வந்து ரிஜெக்ட் பண்ணுறோம், அப்படி பண்ணுறோம், இப்படி பண்ணுறோம்னு சொல்லியிருந்தா என்ன நீ முடிவு எடுத்திருந்தாலும் அது செல்லாதுன்னு சொல்லி.
ம்.
இதில் என்ன பண்ணியிருக்காங்க தெரியுமா?
ம்.
ஆர்டிகல் ஒன் ஃபார்ட்டி டூவில் அதிகாரத்தை எடுத்து உச்சநீதிமன்றம் அதை நாங்களே வந்து கவர்னருக்கு பதிலாக சட்டமாக அங்கீகரிக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டாங்க.
ஓ! அப்ப இனிமேல் துணைவேந்தர் முதலமைச்சரா ஆகலாம்.
ஆமாம், கவர்னர் வந்து இஷ்டத்துக்கு வருஷ கணக்கில் வந்து அனுப்புகிற மசோதாவெல்லாம் வச்சுக்கிட்டு இருக்கிறது அப்படின்ற ஒரு நடைமுறைக்கு செக் வச்சுட்டாங்க. ஒரு மாதத்துலேருந்து மூணு மாதத்துக்குள்ளே எல்லாத்துலேயும் முடிவெடுத்தாகணும். நீ அரசியல் சட்டத்தை பார்த்து தான் செய்யணுமே ஒழிய அரசியல் நோக்கத்துக்காக நீ யாரால் அனுப்பப்பட்ட அந்த அரசியல் நோக்கத்துக்காக நீ செய்யக்கூடாது அப்படின்னே சொல்லியிருக்கிறாங்க.
ம். ஓ! ஓ! ஓ!
இன்னைக்கு மாநிலங்களே ஒழிக்கிறத நோக்கி அவன் போய்கிட்டு இருக்கான்.
ம்.
ஆனால் மறைமுகமாக சுப்ரீம் கோர்ட்டு Modi யை செருப்பால் அடித்திருக்கிறது அப்படின்னு தான் சொல்லணும்.
ஓ!
ஏன்னா அப்படியே அவங்க சொல்கிறாங்க, the governor must be conscious to not to not create road blocks.
ஓ! Sir வணக்கம்.
வணக்கம்.
இன்னைக்கு உச்சநீதிமன்றம் ஒரு அதிர்ச்சிகரமான, குறிப்பாக தமிழ்நாட்டுக்கு சாதகமான ஒரு தீர்ப்பு வழங்கியிருப்பதாக எல்லா ஊடகங்களும் குறிப்பாக தீர்ப்பும் வெளிவந்திருக்கிறது. குறிப்பாக இப்போ துணைவேந்தர் விசாரி துணைவேந்தர் நியமிப்பதில் முதலமைச்சருக்கு அதிகாரம் என்பது கிட்டத்தட்ட உறுதியாக இருக்கிறது. அதேபோல் ஆளுநரின் அதிகாரங்கள் எவை எவைன்னு கரெக்டாக வரையறுக்கும் பட்டிருக்கிறது. எப்படி சார் பார்க்குறீங்க?
அது supreme court அபூர்வமாக கொஞ்சம் நல்ல தீர்ப்புகள் அப்பப்போ சொல்லுவாங்க. இந்த சிஸ்டத்தின் மேலே மக்களுக்கு வந்து நம்பிக்கை வரணும், மொத்தமாக வந்து நம்பிக்கை இழந்து போகக்கூடாது அப்படின்னு. அது மாதிரி வந்த ஒரு தீர்ப்பு தான் இன்னைக்கு வந்த ஆளுநர் தொடர்பான தீர்ப்பை நான் பார்க்குறேன்.
ம்.
ரெண்டாயிரத்தி இருபதில் ஒரு பத்து மசோதாக்கள், அது தமிழ்நாட்டில் உள்ள மெட்ராஸ் யூனிவர்சிட்டி, அதுக்கப்புறம் வந்து அக்ரிகல்ச்சர் யூனிவர்சிட்டி, இங்கே வந்து கால்நடை பல்கலைக்கழகம், இப்படி பல பல்கலைக்கழகங்களுக்கு ஏற்கனவே சான்சலராக சான்சலர் இருந்தவர் கவர்னர். ஒரு ஆரம்ப காலத்திலே வந்து சுதந்திரம் வாங்கின காலத்திலேருந்து ஒரு மரியாதைக்காக அந்த போஸ்ட்டை வந்து கொடுத்தாங்க. ஆனால் அவருக்கு பெருசாக அதில் ரோல் இல்லை, கவர்மெண்ட் சொல்கிறதா அதை கேட்கணுன்றதான். ஆனால் பாஜக வந்த பிறகு அவர் வந்து தமிழ்நாட்டை குறிப்பாக உயர்கல்வியை சீர்குலைக்கிறதுக்கு என்னென்ன வேலை செய்யணுமோ அந்த வேலை அந்த எல்லா வேலையும் வந்து செஞ்சாங்க. அதில் RN Ravi முன்னாடி நின்று எல்லா பல்கலைக்கழகத்துக்கும் பாலிடிக்ஸை உருவாக்குனார். ரெண்டு குரூப்பாக.
ம்
இப்போ பல்கலைக்கழகம் பூரா முடங்கி கிடந்துச்சு. இதனால் ரெண்டாயிரத்தி இருபதில் பத்து சட்டம் வந்து ஆளுநருக்கு பதிலாக தமிழ்நாடு முதல்வர் தான் பல்கலைக்கழகங்களின் வேந்தர், சான்சலர் அப்படின்னு சட்டம் கொண்டு வந்தாங்க. ரெண்டாயிரத்தி இருபதுலேயே அதை நிறைவேற்றி கவர்னருக்கு அனுப்பிச்சிட்டாங்க.
ம்
ஆனால் அவர் ஒன்றுமே செய்யலை. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு வரை ஒன்றும் செய்யலை. அதுக்கப்புறம் உச்சநீதிமன்றத்துக்கு வழக்கு, தமிழ்நாடு அரசு கவர்னருக்கு எதிராக வந்து வழக்கு தொடுக்குறாங்க. கான்ஸ்டியூஷனில் ஆர்டிகல் டூ ஹண்ட்ரட், அதான் கவர்னருக்கு ஒரு மசோதா அனுப்பப்படும் போது அவருக்கு என்ன பவர்ன்றதை வரையறுத்து சொல்லுது. என்ன பவர் இருக்குது அப்படின்னா, கவர்னருக்கு ஒரு மசோதாவை தமிழ்நாடு சட்டப்பேரவை அனுப்புனா அவர் அதில் கையெழுத்து போடணும், அப்படின்னா சட்டமாயிரும். இல்லை நிறுத்தி வைக்கணும், அதுக்கான காரணங்கள் சொல்லணும். மூணாவது திருப்பி வந்து இங்கே அனுப்பிடணும், சட்டப்பேரவைக்கு காரணம் சொல்லி இந்த இதில் சிக்கல் இருக்குது அப்படின்னு அனுப்பணும்.
ம்
தமிழ்நாடு சட்டப்பேரவை மீண்டும் கூடி திரும்ப அனுப்புனா அவர் கையெழுத்து போடுறதை தவிர வேறு வழி கிடையாது.
ம்
சிலதை வந்து பிரசிடெண்ட்டுக்கு அனுப்புதுன்னா அனுப்பலாம்.
ம்
இவ்வளோதான் அவருக்கான பவர். இந்த பவர் கூட என்ன உச்சநீதிமன்றம் இப்போ சொல்லியிருக்குதுன்னா, ஆளுநரோட பவருன்றது அவர் தன்னிச்சையாக ஒரு ஆஃபீஸில் நம்ம வேலை பார்க்குறோம் அப்படின்ற மாதிரி சொந்த முறையில் முடிவெடுக்க முடியாது. மக்களோட விருப்பம் என்ன அப்படின்னா தமிழ்நாடு சட்டப்பேரவை, மக்கள் தான் சட்டப்பேரவை தேர்ந்தெடுக்கிறாங்க. இப்போ தமிழ்நாடு மக்களின் விருப்பம் தமிழ்நாடு சட்டப்பேரவையில் நிறைவேற்றப்படுகிறது.
ம்
அதை ஆமோதிப்பது மட்டும்தான் உன் வேலை. உனக்கு இண்டிபெண்டான பவர் எதுவும் கான்ஸ்டியூஷனில் கிடையாது. அரசியல் சட்டத்தை நீ ஒழுங்காக படித்து அந்த வேலையை பார்க்கணும். நீ என்ன உறுதிமொழி எடுத்தேன்னு supreme court கேட்டிருக்கு. அதாவது நீ என்ன உறுதிமொழி எடுத்த, அரசியல் சட்டத்துக்கு விசுவாசமாக இருப்பான்னு தானே எடுத்த, அந்த உறுதிமொழியை தான் நிறைவேற்றணும். மக்களோட விருப்பத்தை தான் நிறைவேற்றணுமே தவிர உனக்கு தனிப்பட்ட பவர் எதுவும் வந்து கிடையாது. உனைய மக்கள் தேர்ந்தெடுக்கலை, தமிழ்நாடு சட்டப்பேரவை தான் தேர்ந்தெடுத்திருக்காங்க. அதைத்தான் நீ வந்து நடைமுறைப்படுத்தணும் அப்படின்னு சொல்லி இன்னைக்கு மிக தெளிவாக நீதிபதி திரு பர்திவாலா மகாதேவன், அவர் தமிழ்நாட்டிலேருந்து போனவர், இந்த அமர்வு வந்து ஏற்கனவே ரிசர்வ் பண்ணியிருந்தாங்க.
ம் ம்
இன்றைக்கி வந்து தீர்ப்பு சொல்லியிருக்கிறாங்க. உண்மையிலே இது ஒரு வரலாற்று சிறப்புமிக்க தீர்ப்பு. இரு நீதிபதிகள் கொண்ட அமர்வோட இந்த தீர்ப்பு முக்கியமே முக்கியமான ஒரு வரலாற்று சிறப்புமிக்க தீர்ப்பு. என்ன காரணத்தினால தமிழ்நாட்டு அரசு அதை ஃபைட் பண்ணி ஜெயிச்சிருக்கிறாங்க. இது தமிழ்நாட்டுக்கு மட்டுமான தீர்ப்பு கிடையாது, இந்தியா முழுவதுமான தீர்ப்பு. எல்லா மாநிலங்களும் ஆளுநரின் கொட்டம் இனி அடக்கப்படும் அப்படின்றதான்.
ம்
இப்போ இந்திய அரசியல் சட்டத்தில் அடிப்படையான விஷயம் வந்து செப்பரேஷன் ஆஃப் பவர்ஸ். சென்ட்ரல் கவர்மெண்ட்டுக்கு என்ன பவர் இருக்குது, ஸ்டேட் கவர்மெண்ட்டுக்கு என்ன பவர் இருக்குது, பாராளுமன்றத்துக்கு என்ன பவர் இருக்குது, சட்டமன்றத்துக்கு என்ன பவர் இருக்குது, இதெல்லாம் அரசியல் சட்டத்தில் கிளியராக சொல்லிட்டாங்க.
ம்
ஸ்டேட்டுன்றது ஒரு செப்பரேட் என்டைட்டி, அது ஒரு தனி அலகு. அதில் வந்து மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட அரசு தான் அங்கே ஆட்சி நடத்தணும், கவர்னர் ஆட்சி நடத்தக்கூடாது அப்படின்றதான் அரசியல் சட்டம்.
ம்
அதை திரும்ப ரவியை வந்து கன்னத்தில் அடித்தது மட்டும் இல்லை, Modi யை அமித்ஷாவும் செருப்படுத்த அடித்தே supreme court வந்து சொல்லியிருக்கு. இது ரவிக்கு விழுந்த அடி கிடையாது, Modi க்கு அமித்ஷாவுக்கும் ஆர்எஸ்எஸ்க்கு விழுந்த அடி.
ம் ம் ஓ
இன்னைக்கு மாநிலங்களே ஒழிக்கிறத நோக்கி அவன் போய்கிட்டு இருக்கான்.
ம்
ஆனால் மறைமுகமாக supreme court Modi யை செருப்பால் அடித்திருக்கிறது அப்படின்னு தான் சொல்லணும்.
ஓ ஓ
ஏன்னா அப்படியே அவங்க சொல்கிறாங்க. The governor must be conscious to not to not create road blocks or choke hold the state legislature in order to thwart and break the will of the people of political will of the people for political ends. அரசியல் நோக்கத்திற்காக ஒரு மாநில அரசின் செயல்பாட்டை தடுப்பவராக, தடையை உருவாக்குவராக ஒரு மாநில ஆளுநர் வந்து இருக்கக்கூடாது. இந்த வேலை யார் செய்கிறா?
ம்
மாநில அரசை தடுக்கிற வேலை யார் செய்கிறா? Modi அரசாங்கம் தானே செய்யுது. எல்லா இடத்துலையும் பண்ணுறாங்க. வெஸ்ட் பெங்காலில் பண்ணுறாங்க, கேரளாவில் பண்ணுறாங்க, தமிழ்நாட்டில் பண்ணுறாங்க. அதைத்தான் சொல்லியிருக்கிறாங்க. The members of the state legislature have been elected by the people of the state. மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டவங்க தான் சட்டப்பேரவையில் இருக்காங்க. As a result of the democratic outcome are better attuned to ensure the wellbeing of the people. மக்கள் நலனுக்காக தான் இந்த ஜனநாயக முறைகள் வந்து பயன்படுத்தப்படணும்.
ம் ம்
Hence, any expression contrary to the express choice of people, in other words, the state legislature would be a renege on the constitutional oath.
ம்
அரசியல் சட்டத்தில் இதுக்கு மாறா, மக்களோட விருப்பத்துக்கு மாறா, சட்டப்பேரவை விருப்பத்துக்கு மாறா எந்த நடவடிக்கை அது செஞ்சாலும் அது அரசியல் சட்டத்தில் எடுக்கப்பட்ட வாக்குறுதி. நீங்கள் வந்து அதை பிரமாணம் எடுக்கிறீங்கல்ல, அதை நேரடியாக மீறுறதுக்கு வந்து சமம்.
ம் ம்
அடுத்து முக்கியமாக சொல்கிறாங்க, அரசியல் சட்ட அதிகாரிகள் அல்லது கவர்னர் போன்ற ஃபங்க்ஷனரிஸ், மினிஸ்டர் எல்லாம் ஒரு உயர் ஆஃபீஸில் வந்து இருக்கிற போது அவங்களுக்கு பின்பற்றக்கூடிய வழிமுறை என்னென்னா, must be guided by the values of the constitution. அரசியல் சட்டத்தை தான் நீங்கள் பின்பற்றணும்னு சொல்லி Modi சொல்கிறத, அமித்ஷா சொல்கிறத, ஆர்எஸ்எஸ் சொல்கிறதெல்லாம் பின்பற்றக்கூடாது.
ம் தனி விட்ட விருப்பு வெறுப்புன்னே சொல்லியிருக்காங்க.
ஆமாம்.
அதாவது இந்த உரிமைகள் எல்லாம் மக்களுக்கு சட்டப்பேரவைக்கு எப்படி வந்துச்சுன்னா, மிக நீண்ட காலமாக போராடி அதுக்காக ரத்தம் வேர்வையும் சிந்தி வந்து நம் முன்னோர்கள் இந்த உரிமையை வந்து வாங்கி கொடுத்துருக்குறாங்க. இதை நீ காலி பண்ணால முட்டா பயலே அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
ம்.
முக்கியமாக சொல்கிறாங்க பாருங்கள், when called upon to take decisions, such authorities must not give in to ephemeral political consideration, but rather be guided by the spirit that underlies the constitution.
ம். ம், ம்.
நீ ஒரு மசோதா சட்டம் ஒன்று வருது, வேறு எந்த நடவடிக்கையாக இருக்கட்டும், ஒரு மாநிலத்தில் இருக்க கவர்னர் வந்து நீ அரசியல் சட்டத்தை பார்த்து தான் செய்யணுமே ஒழிய அரசியல் நோக்கத்துக்காக நீ யாரால் அனுப்பப்பட்ட அந்த அரசியல் நோக்கத்துக்காக நீ செய்யக்கூடாது அப்படின்னே சொல்லியிருக்கிறாங்க.
ம். ஓ! ஓ!
அடுத்து மிக முக்கியமாக கடைசியில் நீதிபதி முடிக்கிற போது ஒன்று சொல்கிறாரு, அம்பேத்கர் சொன்னதை, கான்ஸ்டியூஷன் வந்து எவ்வளோ பிரமாதமாக இருந்தாலும் அதை நடைமுறைப்படுத்துபவர்கள் மோசமாக இருந்தால் அந்த நாடு ஒன்றும் இல்லாமல் போயிடும் அப்படின்னு அம்பேத்கர் சொன்னார்.
ஓ!
அரசியல் நிர்ணய சபையில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தொம்போதில் அதை நிறைவேற்ற போது அம்பேத்கர் சொன்ன வார்த்தை அது.
ம், ம்.
இப்போ அரசியல் சட்டத்தில் என்ன வேணாலும் உன்னதமான கருத்துக்கள் கூட இருக்கட்டும், ஆனால் இம்ப்ளிமெண்ட் பண்ணுற ம Modi அமித்ஷா மாதிரி ஆள் கையில் அது கிடைச்சா, RN Ravi போன்ற நபர்கள் கையில் அது கிடைச்சுன்னா அது என்ன ஆகுன்றது நீதிபதி சொல்லிட்டார்.
ம், ம். ஓ!
அம்பேத்கர் வரியை கடைசியாக போட்டு கிளியராக வந்து அரசியல் சட்டம் நீ குரங்கு கையில் சிக்கி மாட்டிகிட்டு கிடக்கு அப்படின்றத அவங்க சொல்லியிருக்கிறாங்க.
ஓ! ம். ஓகே.
இதை விட வந்து Modi அரசாங்கத்துக்கு செருப்படி என்ன வேணும்னு சொல்லுங்கள். இப்போ ஒரு ஒரு மாநிலத்தில் தேர்ந்தெடுக்கப்பட்ட அரசுக்கு நீ உரிய மரியாதை கொடுக்க மாட்ற, ஜனநாயகத்தை பார்க்க மாட்ற, கவர்னர் அனுப்பி நீ என்ன வேணாலும் செய்கிற, இதெல்லாம் நீதிபதிகள் பார்த்துட்டு தானே இருக்காங்க.
ம்.
பார்த்துட்டு தான் இன்றைக்கி வந்து சொல்லியிருக்கிறாங்க. அதில் முக்கியமாக நீதிபதிகள் செஞ்சதில் முக்கியமான விஷயம் என்னென்னா, ரெண்டு விஷயம் அதில் பண்ணியிருக்கிறாங்க. ஒன்று, கவர்னர் வந்து இஷ்டத்துக்கு வருஷ கணக்கில் வந்து அனுப்புகிற மசோதாவெல்லாம் வச்சுக்கிட்டு இருக்குது அப்படின்ற ஒரு நடைமுறைக்கு செக் வச்சுட்டாங்க. ஒரு மாதத்துலேருந்து மூணு மாதத்துக்குள்ளே எல்லாத்துலேயும் முடிவெடுத்தாகணும்.
ம்.
அது இல்லைன்னா பிரசிடெண்ட்டுக்கு அனுப்பி ஆகணும், இல்லைன்னா திருப்பி அனுப்பி ஆகணும்.
ம்.
மூணு இதில் நீ ஒரு ஆப்ஷன் பண்ணணும், திருப்பி அனுப்புனா நீ அதை வந்து கையெழுத்து போட்டு தான் ஆகணும்.
ம், ம்.
அப்போ மேக்சிமம் இனி கவர்னர் ஒரு சட்டத்தை மூணு மாதம் தான் வச்சுருக்க முடியும்.
அது இப்ப இந்தியா முழுக்க செல்லுமா?
அது வந்து இந்தியா முழுக்க அது செல்லும் இந்த தீர்ப்பு.
ஓ!
அதனால் வந்து இனிமேல் கவர்னர் இஷ்டத்துக்கு வந்து எல்லாத்தையும் வச்சுக்கிறது, ஒரு மாநில அரசாங்கத்தை முடக்கிறது அப்படின்ற வேலை இனிமேல் எடுபடாது. அது ஒரு டைம் லைன் ஃபிக்ஸ் பண்ணது இருக்குல்ல. இப்போ கருணை மனு ஒருத்தர் வந்து சிறையில் இருக்கார், தூக்கு தண்டனைன்னு ஜனாதிபதிக்கு அனுப்பிவிட்டா வருஷ கணக்கில் அவங்க முடிவெடுக்க மாட்டாங்க.
ம். ம்.
அவர் ஆயுள் தண்டனையை ஆயுள் தண்டனை மாதிரி தூக்கு எப்போ போடுவாங்களோ இல்லையோன்னு உட்காந்துக்கிட்டு இருப்பார். இப்போ ஏன் சீக்கிரம் முடிவெடுக்கணும்ல ஒரு விஷயத்தில்.
ம்.
ஆனால் கவர்னர் அதே போல் வந்து நாங்கள் முடிவெடுக்க மாட்டோம் அப்படின்னு வருஷ கணக்கில் வச்சுருந்து கோர்ட்டில் கேஸ் போட்டோன்னே அதை பிரசிடெண்ட்டுக்கு அனுப்பிவிட்டாங்க. அது ஒரு டாக்டிஸாக வந்து பண்ணாங்க.
ம், ம்.
சென்ட்ரல் கவர்மெண்ட் அதை வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட்டோட அவங்க தலைமை வழக்கறிஞர் வெங்கட்ரமணி வந்து அந்த ஆர்குமெண்ட் வந்து கோர்ட்டில் வச்சார்.
ம், ம்.
இப்போ அதையெல்லாம் ரிஜெக்ட் பண்ணி நீ ஒரு ஒன்றுலேருந்து மூணு மாதம் மேக்சிமம் மூணு மாதத்துக்குள்ள கால நிர்ணயம் உறுதியாயிருச்சு.
மூணு மாதம் கால நிர்ணயம் உறுதியாயிருச்சு இப்போ.
அது ஒரு முக்கியமான ஒரு இந்த தீர்ப்பில் உள்ள முக்கியமான ரொம்ப முக்கியமான ஒரு அம்சம்.
ம். ம்.
இனி காலத்துக்கு அது வந்து அவ்வளோதான்.
ம். ம்.
ரெண்டாவது விஷயம் வந்து ஒரு பத்து மசோதாக்கள், யூனிவர்சிட்டி தொடர்பான பத்து மசோதாக்கள் தான் இந்த வழக்கில் வந்து போட்டிருக்கிறாங்க.
முக்கியமானது.
அந்த பத்து மசோதாக்களுக்கு நீ மூணு வருஷமாக ஒன்றுமே பண்ணலை, அப்படி பண்ணாமல் இருந்தால் நீ தான் பண்ணணும் அப்படின்னு சொல்லி கூட பொதுவாக கோர்ட் டைரக்ட் பண்ணணும்.
ம்.
இதில் என்ன பண்ணியிருக்காங்க தெரியுமா?
ம்.
ஆர்டிகல் ஒன் ஃபார்ட்டி டூவில் அதிகாரத்தை எடுத்து உச்சநீதிமன்றம் அதை நாங்களே வந்து கவர்னருக்கு பதிலாக சட்டமாக அங்கீகரிக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டாங்க.
ஓ, அப்போ இனிமேல் துணைவேந்தர் முதலமைச்சராக ஆகலாம்.
ஆமாம், அதாவது இப்போ என்ன அதில் சொல்லியிருக்க விஷயம் முதல்ல என்னென்னா, இது மாதிரி கவர்னர்கள் நீங்கள் சட்டத்தை ரொம்ப நாள் வச்சுருந்தா அதை வந்து உச்ச நீதிமன்றமே இனிமேல் இந்த இது சட்டம் ஆயிடுச்சு அப்படின்னு அறிவிக்கும் அப்படின்னு.
ம். ஓ.
இனி கவர்னர் திரும்ப இந்த பத்து மாதம் தான் கவர்னருக்கு போய் அவர் வந்து அவர் திரும்ப ஒரு சிக்கலை உண்டு பண்ணுறது அப்படின்றத செய்யலை.
ம். ம். ம்.
ரெண்டாவது இன்னும் முக்கியமாக சொல்லியிருக்காங்க, நாங்கள் பிரசிடெண்ட்டுக்கு அனுப்பியிருக்கிறோம் இதை வந்து அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க.
ம்.
பிரசிடெண்ட்டுக்கு எப்போ அனுப்பலாம்னு சொல்லி கான்ஸ்டியூஷனில் இருக்குது.
ம்.
அதாவது ஒரு ஸ்டேட் ஆக்டு சென்ட்ரல் ஆக்ட், ஒன்றிய அரசின் சட்டமும் மாநில அரசின் சட்டமும் முரண்படுகிற போது நீங்கள் அதை பிரசிடெண்ட்டுக்கு வந்து அனுப்பலாம். ரெண்டு சட்டம் அப்படி இருக்குது அப்படின்னா அவங்க அதை அது ஒரு ஒப்பீனியன் கேட்டு அவங்க முடிவு பண்ணலாம்.
ம். ஓகே.
ஆனால் அப்படி இல்லாமல் கேஸ் போட்டோன்னே ரவி வந்து அனுப்பி விட்டார். பத்து மசோதா வந்து அனுப்பின உடனே அதை இப்போ உச்சநீதிமன்றம் என்ன சொல்லியிருக்கு, பிரசிடெண்ட்டுக்கு அனுப்புனது செல்லாதுன்னு சொல்லிருச்சு.
ம். அதுவே செல்லாதுன்னு சொல்லி.
அதுவே செல்லாது. அப்படி நீ என்ன பிரசிடெண்ட் அனுப்பி நாங்கள் வந்து ரிஜெக்ட் பண்ணுறோம், அப்படி பண்ணுறோம் இப்படி பண்ணுறோம்னு சொல்லியிருந்தா என்ன நீ முடிவு எடுத்திருந்தாலும் அது செல்லாதுன்னு சொல்லிடுச்சு.
ஓ.
ஒன்று டைம் லிமிட்டு, ரெண்டாவது வந்து நேரடியாக சுப்ரீம் கோர்ட்டே வந்து சொல்லிடுச்சு.
ம்.
நம்ம ஏற்கனவே இதில் வந்து இந்த கவர்னர் பிரச்சனைக்கு என்னதான் தீர்வுன்னு பல தடவை நம்ம விவாதம் பண்ணுற போது இதே நம்ம சொல்லியிருந்தோம்.
ஆமாம் ஆமாம்.
ஒன்று டைம் லிமிட் ஃபிக்ஸ் பண்ணணும். அவங்க வந்து ஒரு மாதத்துலேயே மூணு மாதத்துலேயே பண்ணலைன்னா அந்த சட்டம் ஆட்டோமேட்டிக்காக வந்து சட்டமாயிரும், மசோதா ஆட்டோமேட்டிக்காக சட்டமாயிரும் அப்படின்னு வந்து சொல்லணும்னு சொன்னோம்.
ம். ம். ம்.
ரெண்டாவது, இந்த உச்சநீதிமன்றம் தனது நேரடி அதிகாரத்தை பயன்படுத்தி இந்த சட்டமெல்லாம் இது சட்டம் ஆயிடுச்சுன்னு சொல்லணும்னு நம்ம பேசியிருந்தோம்.
ஆமாம் ஆமாம்.
அது இன்னைக்கு கிளியராக வந்து வந்திருக்கு. யார் அரசியல் சட்ட ரீதியாக யோசித்தாலும் இந்த தீர்வுக்கு தான் வர முடியும்.
ஓகே.
அதனால் வந்து இந்த கிடைச்சிருக்க தீர்ப்பு அப்படின்றது வந்து ஒரு முக்கியமான ஒரு தீர்ப்பு. மத்திய மாநில அரசியல் உறவுகளில் ஒரு மைல்கல்லான ஒரு தீர்ப்பு.
ம்.
ஏற்கனவே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூணில் கேசவானந்த பாரதி வழக்கு வந்துச்சு. அதில் பாராளுமன்ற ஜனநாயகம் வந்து basic structure of the constitution அப்படின்னு சொன்னாங்க. இன்றைக்கி வரையும் அந்த ஜட்ஜ்மெண்ட்டில் தான் கான்ஸ்டியூஷன் மாற்றப்படாமல் பாதுகாக்குது.
ம்.
அதுக்கப்புறம் எஸ்ஆர் பொம்மை வழக்கில் நிறைய கவர்மெண்ட்டெல்லாம் த்ரீ ஃபிஃப்டி சிக்ஸில் டிஸ்மிஸ் பண்ணிகிட்டு இருந்தாங்க.
அதெல்லாம் வந்து அப்படி பண்ண முடியாத நிறுத்துறது எஸ்ஆர் பொம்மை ஜட்ஜ்மெண்ட்டு. அதில் தான் ஸ்டேட்டுன்னா என்ன, ஸ்டேட் கவர்மெண்ட்டுன்னா என்ன, அதோட பவர் என்ன, மாநிலங்கள் எப்படி வந்து இண்டிபெண்டானது, அது ஒரு செப்பரேட் கான்ஸ்டியூஷனல் யூனிட், இந்த விஷயங்கள்லாம் சொன்னாங்க. அந்த வரலாற்றில் மூன்றாவது தீர்ப்பாக தமிழ்நாடு கவர்மெண்ட் எதிர் ஆளுநர் அப்படின்ற தமிழ தமிழ்நாடு ஆளுநர்ன்ற தீர்ப்பு வந்து உண்மையிலே வந்து ஒரு முக்கியமான ஒரு தீர்ப்பாக வழங்கப்பட்டிருக்கு. இந்த தீர்ப்பு வெறும் இதை எல்லாரும் வந்து கவர்னருக்கு எதிராக போட்டாங்க, கவர்னருக்கு எதிராக போட்டாங்க, ஆளுநர் ரவி நீ ரிசைன் பண்ணணும், நீ ஓடு, அப்படி தான் இதை போடுறாங்களே தவிர ஆளுநர் ரவி யாரால வந்தா?
ம். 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 ம்.
அந்த ஆள் யாரால வந்தார்? ஆளுநர் ரவியை அனுப்புனது பாஜக. பாஜகவோட கொள்கை, ஆர்எஸ்எஸோட கொள்கை, மாநிலங்களே இருக்கக்கூடாது, மாநில பவரெல்லாம் வந்து பறிக்கணும் அப்படின்றதான் அவங்களோட கொள்கை.
பதவி காலம் முடிஞ்சிருக்காருல்ல.
ஆமாம், பதவிக்காலம் முடிஞ்சும் எக்ஸ்டென்ஷன் பண்ணாமல் இருந்துக்கிட்டு இருக்காரு. அப்போ அடிப்படையில் வந்து ஆளுநர் ரவி அவர் வந்து அம்பு எய்தவர்கள் ஆர்எஸ்எஸும் பாஜகவும் Modi யும். அப்போ இன்னைக்கு விழுந்திருக்க செருப்படின்றது Modi க்கு, அமித்ஷாவுக்கு, ஆர்எஸ்எஸ்க்கு, அவர்களின் கொள்கைக்கு மாநிலத்தை ஒழிக்க வேண்டும் அவர்கள் என்று அவர்கள் செய்ததற்கான செருப்படி தான் இன்னைக்கு வந்து விழுந்திருக்கு.
ஓகே.
இப்போதாவது அவங்க தெரிஞ்சுக்கிறாங்களா அப்படின்றத வந்து பார்க்கணும். இனி எல்லா மாநிலமும் இந்த தீர்ப்பை பயன்படுத்தி கோர்ட்டுக்கு வருவாங்க.
ம்.
அப்படி வந்தால் நீதிமன்றம் இதை உறுதி செய்யும். இதில் ரிவ்யூவோ அடுத்து வேறு பெஞ்சுக்கு மூணு ஜட்ஜு பெஞ்சு, அஞ்சு ஜட்ஜு பெஞ்சு மாத்திரக்கான எல்லா சித்து வேலையும் அவங்க வந்து பார்ப்பாங்க.
ம். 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 ஓ,
அதையும் விழிப்போடு இருந்து தமிழ்நாடு அரசு முறியடிக்க வேண்டும்.
நன்றி சார்.
நன்றி.